இள நெஞ்சங்கள் எழில் வானத்தில் எங்கும் எங்கும் பறந்தன. பால்முகங்களும் ஒளிவிழிகளும் இங்கே இங்கே ஜொலித்தன. இரு கைகள் இணையும் திருமணம் இது ஏகன் தந்த நறுமணம். இள நெஞ்சங்கள் எழில் வானத்தில் எங்கும் எங்கும் பறந்தன. வானம் போடும் மலர்களும் பூக்கள் ஆடும் வனங்களும், வானம் போடும் மலர்களும் பூக்கள் ஆடும் வனங்களும், உலகெங்கும் ஒலிக்கின்ற மறைவோசையும் செவியெங்கும் பாய்கின்ற தேனாதமே பாகோடு கற்கண்டாக இனித்தன மணத்தன இனி வண்ணங்களே. இள நெஞ்சங்கள் எழில் வானத்தில் எங்கும் எங்கும் பறந்தன. வாழும் காலம் வளங்களே பாடும் பறவை கீதங்களே, மனம் ரெண்டும் ஒன்றோடு ஒன்றாகியே இனி என்றும் வசந்தங்கள் உமை நாடியே பல்லாண்டு இகம்தான் வாழ்ந்து தீநெறி நபி வழி மனம் ஏற்றிடுங்கள். இள நெஞ்சங்கள் எழில் வானத்தில் எங்கும் எங்கும் பறந்தன. பால்முகங்களும் ஒளிவிழிகளும் இங்கே இங்கே ஜொலித்தன. இரு கைகள் இணையும் திருமணம் இது ஏகன் தந்த நறுமணம். அன்பும் பண்பும் வளர்ந்திடும், நேசம் பாசம் மலர்ந்திடும், உயிரோடு உயிராகும் நல்வாழ்க்கைதான் மனக்கோலம் நீ பூண்டு மகிழ்வாகத்தான் நாளோடும் நல்பொழுதோடும் வாழுங்கள் வளருங்கள் தினம் பாரினில்தான். இள நெஞ்சங்கள் இள நெஞ்சங்கள் இள நெஞ்சங்கள் எழில் வானத்தில் எங்கும் எங்கும் பறந்தன.
பால்முகங்களும் ஒளிவிழிகளும் இங்கே இங்கே ஜொலித்தன. இரு கைகள் இணையும் திருமணம், இது ஏகன் தந்த நறுமணம். இது ஏகன் தந்த நறுமணம். இது ஏகன் தந்த நறுமணம். இள நெஞ்சங்கள் எழில் வானத்தில் எங்கும் எங்கும் பறந்தன. பால்முகங்களும் ஒளிவிழிகளும் இங்கே இங்கே ஜொலித்தன. இரு கைகள் இணையும் திருமணம், இது ஏகன் தந்த நறுமணம். இள நெஞ்சங்கள் எழில் வானத்தில் எங்கும் எங்கும் பறந்தன. வானம் போடும் மலர்களும் பூக்கள் ஆடும் வனங்களும், வானம் போடும் மலர்களும் பூக்கள் ஆடும் வனங்களும், உலகெங்கும் ஒலிக்கின்ற மறைவோசையும் செவியெங்கும் பாய்கின்ற தேனாதமே பாகோடு கற்கண்டாக இனித்தன மணத்தன இனி வண்ணங்களே. இள நெஞ்சங்கள் எழில் வானத்தில் எங்கும் எங்கும் பறந்தன. வாழும் காலம் வளங்களே, பாடும் பறவை கீதங்களே, மனம் ரெண்டும் ஒன்றோடு ஒன்றாகியே இனி என்றும் வசந்தங்கள் உமை நாடியே பல்லாண்டு இகம்தான் வாழ்ந்து தீநெறி நபி வழி மனம் ஏற்றிடுங்கள்.